Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, குணப்படாத இருதயம் வேண்டாம். இன்றைய தியான வசனம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். தியானம். ஒரு கிராமத்திலே இயங்கி வந்த தான தர்மங்களை செய்யும் ஸ்தாபனத்தின் அதிகாரி ஒருவர் அந்த ஸ்தாபனத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து சென்றார். அதாவது, அந்த ஸ்தாபனத்தின் குறிக்கோள் மற்றும் இலக்குகள் யாவும் குறித்த காலத்திலே நிறைவேற்றப்பட்டது. வரவு அதிகமாகவும் செலவு ஒதுக்கீடு செய்யப்பட்ட கணக்கிற்கு குறைவாக இருந்து வந்தது. ஆனால் அந்த இலக்குகள் எப்படி நிறைவேற்றப்பட்டது? அந்த அதிகாரி தனக்கு கீழே வேலை பார்க்கும் பணியாளர்கள், தொண்டர்களுடைய விடயங்களிலே சற்று கடுமையாக இருந்து அவர்கள் தவறும் போது நீதி நியாயங்களை முறைப்படி நடைமுறைப்படுத்தி வந்தார். ஆனால் தன்னுடைய காரியங்களிலே திருத்தப்பட வேண்டியவைகளை பாராமுகமாக விட்டுவிட்டு ஸ்தாபனத்தின் இலக்குகளை தான் திறம்பட நிறைவேற்றி வருகிறேன் என்று தலைவர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் கூறி வந்தார். ஸ்தாபனமானது கணக்கியல் ரீதியில் நன்றாக இயங்கி வந்ததால் தலைவர்கள் மேற்கொண்டு எதையும் பேசாதிருந்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மனுஷர் பார்க்கிற பிரகாரமாய் பார்க்கிறவர் அல்ல. அவர் மனிதனுடைய இருதயங்களை ஆராய்ந்தறிகிறார். அவரிடத்திலே பட்சபாதம் இல்லை. என்னுடைய இருதயத்துக்கு ஒத்த மனுஷன் என்று தேவனாகிய கர்த்தர் கூறிய தாவீது ராஜாவானவர் பிறனுக்கு விரோதமாக பாவம் செய்த போது அவர் தாவீது ராஜாவை பாராமுகமாக விட்டுவிடவில்லை. மேற்கூறிய சம்பவத்திலே அந்த அதிகாரி எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கின்ற தேவனாகிய கர்த்தரை அறிந்திருந்த போதும் தன் இருதயத்திலே உணர்வற்றவராக இருந்தார். தான் ஊருக்கு நன்மை செய்கிறேன், என்னாலே அந்த ஊரிலே அநேக வாழ்வாதாரங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டார். அந்த அதிகாரி குணப்படும்படி தேவ தயவானது தன்னை ஏவுகிறது என்று அறியாமல் தேவனுடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணி வந்தார். நீங்களோ மற்றவர்களை குற்றப்படுத்த முன்பு அதே குற்றத்தை நீங்கள் செய்கின்றீர்களா என்பதை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். தேவனுக்கு முன்பதாக யாவும் வெளியரங்கமாயிருக்கிறது. ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, நான் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் கருத்தோடு தேட எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் நான்காம் வசனம் வரை.